நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் ஐந்தாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை இரண்டு மணி பதினாறு நிமிடங்கள். இஸ்ரேலை முழுமையாக அழிக்கும் வரை ஓய மாட்டோம் என்று ஹவுத்திகள் சூளுரைத்திருக்கிறார்கள். இதுதான் தற்பொழுது மிகப்பெரிய சிக்கலாக இஸ்ரேலுக்கு இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது ஏவுகணையை ஹவுத்திகள் ஏவியிருக்கிறார்கள். இஸ்ரேலை தாக்கி அழிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரம் இஸ்ரேல் ஹவுத்திகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. பிரதமர் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்திகள் பயங்கரவாத குழு என்று இஸ்ரேல் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறது. ஆனால் ஹவுத்திகள் காசாவுக்கு ஆதரவாக தாங்கள் தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றோம் என்று தெரிவித்திருக்கிறது. செங்கடலில் கப்பலுக்கு அருகே இனம் தெரியாத ஏவுகணை ஒன்று விழுந்தது. ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது. கடந்த வாரம் இஸ்ரேலிய கொடுமையான தாக்குதல்களால் இன்னும் மீளாத யெமனில் உள்ள ஹவுத்திகள் வியாழக்கிழமை இஸ்ரேல் மீது ஏவுகணை மழையை பொழிந்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் யூத அரசுக்காக உளவு பார்த்ததாக ஹவுத்திகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் எக்ஸ் தளத்திலே எழுதினார், ஹவுத்திகள் மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக ஏவுகணைகளை வீசுகின்றார்கள். இருளின் வாதை, முதற் பேறானவரின் மரணத்தின் வாதை, பத்து வாதைகளையும் நாங்கள் முடிப்போம். இந்த ட்வீட் எகிப்திலிருந்து வெளியேறிய பைபிள் கதையை குறிக்கிறது. அதன்படி பார்வோன் அடிமைப்படுத்தப்பட்ட எபிரேயர்களை வெளியேற அனுமதிப்பதற்கு முன்பு கடவுள் எகிப்தியர்களை பத்து வாதைகளால் தாக்கினார், அடிமைப்படுத்தினார் என்று அந்த ட்வீட் சொல்கிறது. சில மணி நேரங்களுக்கு பின்னர் யெமனின் செங்கடல் துறைமுகமான ஹுதைதாவிலிருந்து வடமேற்கே நூற்றி எழுபத்தி எட்டு கடல் மைல் தொலைவில் ஒரு சம்பவம் நடந்ததாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக செயல்பாட்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அங்கு ஒரு கப்பலில் சிறிது தொலைவிலே அடையாளம் தெரியாத ஏவுகணை கடலில் கப்பலை தாக்கியது என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது. ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக செயல்பாட்டு நிறுவனமும் தெரிவித்திருக்கிறது. ஹூத்திகள் தொடர்ச்சியாக ஏவுகணை மழையை இஸ்ரேல் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். யூகே எம்டிஓ எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவில் தெரிவித்திருக்கிறது, ஹவுத்திகள் சமீபத்திய நாட்களில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீது பல தரப்பட்ட ஏவுகணைகளை ஏவியிருக்கின்றார்கள். ஒரு கப்பல் எரிந்தது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். காலையிலும் மாலையிலும் இரண்டு ஏவுகணைகளை இடைமறித்த இராணுவம் ஏவுகணை ஏவுதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இஸ்ரேல் மீதான ஹவுத்திகளின் மூன்றாவது தாக்குதலை குறித்திருக்கிறது.
இஸ்ரேல் மீது இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று மிகப்பெரிய ஏவுகணைகளை அவர்கள் வீசியிருக்கிறார்கள். புதன்கிழமை காலை ஏவப்பட்ட ஏவுகணை ஒரு கொத்து வெடிமருந்தை சுமந்து சென்றதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்திருக்கின்றன. இந்த சம்பவம் இஸ்ரேலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், கிளஸ்டர் குண்டுகளை தாங்கிய புதிய வகை ஏவுகணையை ஹவுத்திகள் ஏவியிருக்கிறார்கள். ஹவுத்திகள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்திய பொழுது ஹவுத்தியின் பிரதமர் அகமது ஹலேஃப் நாசர் அல் ரஹாவி மற்றும் அவரது அமைச்சரவையின் பல உறுப்பினர்கள் கொல்லப்பட்ட பின்னர் கடந்த வாரத்தில் மட்டும் ஹவுத்திகள் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை மற்றும் ட்ரோன் தாக்குதலையும் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட இரண்டு ஹூத்திகளுடைய ஹவுத்திகளுடைய ஏவுகணை சவுதி அரேபியா மீது சிதைந்து விட்டதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. அதாவது சவுதி அரேபியா அதனை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. சவுதி அறிக்கைகளின்படி மீதமுள்ள ஹவுத்தி தலைவர்கள் மேலும் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பயந்து சனாவிலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என்று சவுதி அரேபியா சொல்கிறது. ஹவுத்திகள் ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டுகின்றார்கள். அமெரிக்கா தொடர்ச்சியாக ஹவுத்திகள் மீது வஞ்சம் தீர்க்கிறது, இஸ்ரேலும் தாக்கிக் கொண்டிருக்கிறது, சவுதி அரேபியாவும் ஹவுத்திகள் மீது வஞ்சம் தீர்க்கிறது. கடந்த வாரம் இஸ்ரேல் ஹவுத்திகள் மீது இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களை தொடர்ந்தார்கள். ஹவுத்திகள் குறைந்தது பதினோரு ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்களை கைது செய்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்காக உளவு பார்த்ததாக சந்தேகிக்கப்படுவதாக ஹவுத்தி அதிகாரி ஒருவர் வியாழக்கிழமை ஏ எஃப் பி செய்தி சேவையிடம் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் அழியும் வரை நாங்கள் தாக்கிக் கொண்டிருப்போம் என்று ஹவுத்திகள் தற்பொழுது சொல்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்களில் கைது செய்யப்பட்டவர்கள் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்கள் என்று ஹவுத்திகள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டுகின்றார்கள். அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டால் அவர்கள் விசாரணைக்கு அனுப்பப்படுவார்கள், எந்தவித சந்தேகமும் இல்லை, கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலிய வான்வெளிகளில் ஹவுத்திகள் மிக தொடர்ச்சியாக பிரதமர் அகமது ஹலேஃப் நாசர் அல் ரஹாவி கொல்லப்பட்டதன் பிறகு தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களை அலை போல் தொடர்ந்து வருகின்றார்கள் என்று இஸ்ரேலிய செய்திகளும் தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை ஊழியர்கள் யார் மீது குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டாலும் அவர்கள் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் என்று ஹவுத்திகள் உறுதியாக சொல்கின்றார்கள். கைதானவர்களில் நாங்கள் பார்த்தோம் என்றால் உலக உணவு திட்டம் மற்றும் குழந்தைகளுக்கான உதவி மற்றும் ஆதரவை வழங்கும் யுனிசெஃப் ஆகியவற்றின் தொழிலாளர்களும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்குமாக உளவு பார்க்கிறார்கள். சனிக்கிழமை டசன் கணக்கானவர்கள் இஸ்ரேலுடன் ஒத்துழைத்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார்கள் என்று யமன் பாதுகாப்பு வட்டாரம் தெரிவிக்கிறது.
அமெரிக்காவுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம், யூதர்களுக்கு சாபம் என்ற முழக்கத்தை எழுப்பும் ஹவுத்திகள் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இஸ்ரேல் மற்றும் கடல் போக்குவரத்தை தாக்க தொடங்கினார்கள், கப்பல்களை தாக்க தொடங்கினார்கள். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் எட்டப்பட்ட பொழுது ஹவுத்திகள் தற்காலிகமாக தங்கள் தாக்குதல்களை நிறுத்தினார்கள். அதற்குள் அவர்கள் இஸ்ரேல் மீது நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் டசன் கணக்கான ட்ரோன்கள் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளை ஏவினார்கள். இஸ்ரேலில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. துறைமுகம் தாக்கப்பட்டது. Ben Gurion விமான நிலையம் தாக்கப்பட்டது. இதில் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் டெல் அவிவில் ஒரு யூதரை கொன்று பலரை காயப்படுத்தியது அந்த ஏவுகணைகள். இது யெமனில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்குவதற்கு தூண்டியதாக இஸ்ரேல் சொல்கிறது. மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் காசா பகுதியில் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை ஐடிஎஃப் மீண்டும் ஆரம்பித்ததிலிருந்து எழுபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் குறைந்தது இருபத்தி மூன்று ட்ரோன்களையும் இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் ஏவினார்கள். பல ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டன. ஐக்கிய நாடுகள் சபை அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் இந்த குழுவை யெமனில் சட்டபூர்வமான அரசாங்கமாக அங்கீகரிக்கவில்லை, ஹவுத்திகளை அங்கீகரிக்கவில்லை. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை ஹவுத்திகளை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது. மேற்கத்திய அங்கீகாரம் பெற்ற யெமன் குடியரசு ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது ஐரோப்பிய ஒன்றியமோ ஹவுத்திகளை யெமனில் சட்டபூர்வமான அரசாங்கமாக அங்கீகரிக்கவில்லை. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை ஹவுத்திகளை ஒரு பயங்கரவாத அமைப்பாக குறிப்பிடுகிறது. ஹமாஸோடு போராடுகின்ற ஹவுத்திகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் குடைச்சலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹவுத்திகள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. பல முக்கியமான தளங்களை அழித்திருக்கிறது. மின்சாரம், ஏவுகணை தளத்தை மட்டும் அவர்களால் தாக்க முடியவில்லை. தொடர்ச்சியாக அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மறைவான இடத்திலிருந்து இந்த ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. எனவே இஸ்ரேல் தங்களுக்கு குடைச்சல் கொடுக்கும் காலமெல்லாம் தாங்களும் இஸ்ரேலை அழிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஹவுத்திகள் அறிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது தடவையாக ஹவுத்திகள் இஸ்ரேல் மீது ஏவுகணை மழையை பொழிந்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் தங்கள் மீது தாக்குதல் நடத்தும் காலமெல்லாம் தாங்கள் இஸ்ரேலை அழிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஹவுத்திகள் உறுதியாக தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேல் பல முனை போர்களை தற்பொழுது திறந்திருக்கிறது. ஈரான் மீதும் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்களும் இராணுவ வல்லுநர்களும் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இது உடனடியாக சாத்தியப்படக்கூடிய விஷயமா என்பதுதான் பெரும் கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்தும் அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.